ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரியப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. நாங்கள் வந்து புதன்கிழமை தான் வந்து கோவிலுக்கு போயிட்டு, நான் எங்கள் அண்ணா அண்ணி எல்லாம் போயிட்டு வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன். ஒண்டிமுனியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அந்த அன்னைக்கு கூட நல்லா இருந்தார், வீடியோவோட பார்த்துருப்பீங்க, நல்லா சிரிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தார். அப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கீழே விழுந்துட்டாராம்மா. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே எழுந்திரிச்சு போயிட்டு தட்டோ ஸ்நாக்ஸோ ஏதோ எடுக்க போயிருப்பாராட்டிருக்குது. உங்கள் பெரியம்மா வந்து வெளியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. தடுமாறி விழுந்துட்டார். நல்லா அந்த கையை வச்சு நல்லா ஊனி விழுந்துட்டார். கை ரொம்ப வலிக்குதாம்மா. நான் சரி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா அந்த பேண்டேஜ் வந்து ஒட்டி விட்டுருக்குறாங்க. கை கொஞ்சம் வீக்கமாக தான் இருக்குது. அந்த பேண்டேஜ் ஒட்டாமல் இருந்திருந்தா பரவாயில்ல, அதை ஒட்டி விட்டுட்டாங்க. அதை எடுத்தாலும் இப்போ வலிக்கும். அது ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த வீக்கமெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன் அந்த பேண்டேஜ். அதனால் அதுவும் வந்து எடுக்க முடியாது. அதான் வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக வச்சு விட்ருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்க்கறதுக்காக வந்தேன். என்னத்த சொல்கிறது, ஒரே அடி மேல் அடி அப்படிங்கிற மாதிரி சோதனை மேல் சோதனையாகவே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரில, இந்த ரெண்டு மூணு வாரமாகவே ரொம்ப மனசே சரியில்லை. எப்போ இதெல்லாம் சரியாகி அதுலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கடவுள் தான் எல்லாம் பார்த்துக்கணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு உட்காந்துட்ருக்கேன். கடவுள் எப்படியும் நல்லது பண்ணுவார் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்க்கறதுக்கு வந்தேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அவருக்கு பிடிச்சதெல்லாம் திராட்சை அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ காட்டுற பாருங்க, தூங்கிட்டார். கிளியராக தெரில, பிளாக்காக இருக்குது. இங்கே பாருங்க, கைக்கு எப்படி ஒட்டி விட்டுருக்குறாங்க. ஆனால் அது வீக்கமாக இருக்குது பாருங்க கை. பார்த்துட்டு நாளைக்காவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். இதெல்லாம் ஈவினிங் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துட்டு கொண்டு வந்து விட்டுட்டு நான் கிளம்பணும். ஸ்கூல் வேறு போயிருக்கிறாங்க குழந்தைங்க. தெரியுமா பாருங்க, படுவா அப்படிங்கிறாங்க.
போய் படுவாங்க.
எதுக்கு இப்படி கீழே உழுக்காட்டுனீங்க?
நானும் கட்டுங்க. அது வேணும்னே அந்த சோத்தை போட்டு சாத்து தூக்கிட்டு அது ரசம் போசியும் தூக்கிட்டு வட்டலும் தூக்கிட்டு வரங்காட்டியும் நிலம் தட்டிவிட்டு அப்பயும் விழுந்துட்டாருங்கோ.
ஆ
நானே உள்காட்டுனுங்கோ.
நீங்கள் பார்த்துருக்கோணுமே நல்லா.
நான் இல்லைங்களே, நான் இருந்திருந்தா பார்த்துருப்பேனுங்கோ. நான் வீட்டில் இல்லைங்களே, நான் வீட்டில் இல்லை இருக்குங்காட்டி கீழே விழுந்துட்டாருங்கோ.
அதனால பாவம்
இல்லைன்னு உழுவறதுக்கு விடுவணுங்களா?
கஷ்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ இப்போ தான் கொஞ்சம் தேறி இருந்தார், விழுந்துட்டார் கீழே. இப்போ தான் வந்தேன். சக்தி வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. நான் தான் வந்து வீட்டில் இருக்கேன். என்ன சமையல்? கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், ரசம்.
தயிர் குழம்பு சாப்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடு சாப்பிடுங்கிற அப்படி செஞ்சு வச்சுட்டு எனக்கு சாப்பிட்றதுக்கே மனசே வரல. என்னென்னமோ பல குழப்பத்தில் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் மைண்டு. ஒரு பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், திருமண பக்கமெல்லாம் நமக்கு பிரச்சனை தான். இவர் கீழே விழுந்தது அது ஒரு பிரச்சனை. அப்புறம் ஃபேமிலி ப்ராப்ளம் கொஞ்சம் மாமியார் மாமனாருக்குள்ள அது ஒரு சின்ன பிரச்சனை. அவங்களும் வந்திருக்கிறாங்க, எங்கள் மாமனார் வந்திருக்கிறாரு. அவரும் தான் வந்து அவரும் சக்தியும் சேர்ந்துட்டு தான் அங்கே அவங்க சின்னம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. சின்னம்மா வீட்டுக்கும் அத்தை வீட்டுக்கும் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. எனக்கு ஏற்கனவே பயங்கர தலை, அதாவது ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிற நான் அப்பன்னு பார்த்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துட்டே இருக்குது. இவங்க பேசாமல் கம்முன்னு வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டு கம்முன்னு இருக்கிறத விட்டுட்டு இவங்க ஒரு பக்கம் சண்டை சண்டை சண்டைன்ட்டு என்னமோ, ஐயோ அது ஒரு பக்கம் தலைவலி எனக்கு. போன வாரம் தான் வர சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்புனது. மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அப்படின்னா இப்போ நம்ம பிரச்சனையும் சொல்லி பெரியவங்ககிட்ட போய் சொல்லி அவங்க நம்மளுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணால் பரவாயில்ல, அவங்க பிரச்சனையும் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தால் என்னங்க பண்ணுறது? சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி எங்கள் கூட வந்து இருங்க, பக்கத்தில் எங்கேயாவது ரூமாவது எடுத்து வைக்கிறேன் இல்லை இருங்கன்னா அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை சக்திக்கு. அது நேற்றுலேருந்து சரியாக சாப்பிடவே இல்லை சக்தி. நான் ஏற்கனவே மன உளைச்சல் இருந்தேன், அப்புறம் இது வேற, அப்புறம் இவர் வேற கீழே விழுந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏதோ இப்போ தான் கொஞ்சம் தெப்பு தேறி இருந்தார், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது இதுன்னு பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நடந்துட்டு இருந்தார். இப்போ அதுவும் விழுந்து அவர் வழியில் அவர் ஒரு பக்கம் படுத்துட்டாரு. பல பிரச்சனைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிரச்சனையாக தான் பரவாயில்ல, பல பிரச்சனைகள் மைண்டுக்குள்ளே அப்படியே என்ன சொ என்னடா வாழ்க்கை நம்மளுக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனையில இருந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம வந்து குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கோவிலுக்கெல்லாம் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சனி பிரதோஷத்தப்போ போய் நல்லா வேண்டிட்டு வந்தேன், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ திரும்ப ஃபோன் மேலே ஃபோனு, நேற்றெல்லாம் ஃபுல்லாக ஃபோன் பேசியே சடந்தேன் நான். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஃபோன் காலே பேசி பேசி அப்படியே தலையே வலி பிடிச்சிச்சு. இன்னைக்கு காலையில் தான் வந்தேன், ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிவிட்டு காலையில் வந்தேன். வந்துட்டு அப்புறம் இவரை பார்த்துட்டு நீ ஈவினிங் வரைக்கும் இருக்கணும். இருந்துட்டு என்ன ஏது நல்லா பேசிட்டு அட்வைஸ் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு பக்கம் வேறு பக்கம் நல்லா நம்ம பக்கமாக, அதாவது நம்ம பார்த்துக்கிற மாதிரி பக்கமாக கொஞ்சம், ஏன்னா அந்தியூர் ரொம்ப தூரமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு வரக்கே ஒரு நாள் ஆகுது. இப்போ பங்களாபுதூர்னா அதில் ஏதோ கொஞ்சம் பாதி தூரம், இதுவே எனக்கு ஒரு நாள் எடுத்துக்கும். ஏன்னா குழந்தைங்கள நம்ம ரெடி பண்ணி அனுப்பிட்டு அப்புறம் நம்ம வருவோம், அதுக்கப்புறம் அவங்க வரதுக்குள்ளேயே நம்ம கிளம்பணும். அதனால் இங்கே இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் அங்கே அந்தியூருங்கும் போது ரொம்ப கஷ்டம், பஸ்ஸும் இருக்காது அவங்க ஊருக்கு. அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மறுபடியும் போகணும். அதனால் அங்கே இருந்தாங்கன்னா சரிப்பட்டு வரதில்லை. ஏதாவது ஒன்றுன்னா நம்ம டக்குன்னு போக முடியறதில்ல ஃபோன் பண்ணாங்கன்னா.
அப்பா வண்டி இருந்தால் தான் போக முடியும். சக்தி வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ இங்கே தான் நான் கூட பஸ் ஏறி கூட வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்கிறீங்க வண்டி ஒன்று வாங்கிக்கோங்கக்கா, ஸ்கூட்டி வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறீங்க. அந்த ஐடியாவில் தான் நானும் இருக்கிறேன். ஏன்னா ஒரு எக்ஸலாவது வாங்கணும், ஸ்கூட்டி வாங்கணும் இல்லையோ ஒரு எக்ஸலாவது செகண்ட் ஹேண்ட்லேயாவது வாங்கிக்கணும். வாங்கினா தான் ஆக மாட்டேங்குது. ஏன்னா காலப்போக்கில் நடக்க முடியாது, என்னால் பஸ்ஸில் அலைய முடியாது இல்லைங்க. வண்டி ஒன்று வாங்கி வச்சிட்டா நம்மளுக்கு ஏதாவது ஒன்று அர்ஜென்ட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான், வாங்கணும். எனக்கு என்னென்னா வாங்கி வச்சுட்டு அப்படியே நின்று நின்று நிற்க வச்சுட்டே இருக்கிறதுக்கு ஏதாவது ஒர்க்குக்கு போனோம்னா வெளியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் பார்த்தா ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு கூட இவ்வளோ அலைச்சல் இருக்காது. எனக்கு வீட்டில் இருக்கிறதா பேர், ஆனால் வீட்லேயே இருக்க முடியறதில்ல. ஏதாவது ஒரு பிரச்சனை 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 பிரச்சனையும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி வீடியோ கட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன அதாவது எப்படி அதை புரிய வைக்கிறதுன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரில. எனக்கு அவ்வளோ ஒரு சங்கடமாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் கோவிலுக்கு போனால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். கோவிலுக்கும் நான் போயிட்டே தான் இருக்கேன். ஏன்னா கோவிலுக்கு போகிறதுனால மட்டும்தான் நான் இந்த அளவுக்காவது இருக்கேன். இல்லைன்னா ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவேன்னு நினைக்கிறேன். கோவிலுக்கெல்லாம் போகிறதுனால ஏதோ அந்த எங்கள் அம்மாலாம் கோவிலுக்கு போய் எங்களுக்காக வேண்டுறதுனாலையும் நாங்கள் போகிறதுனாலையும் தான் ஏதோ இந்த அளவுக்கு இருக்க முடியுது. அது ஒரு பக்கம் உண்மை. ஏன்னா எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப உண்டு. அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டிருக்க எல்லா பிரச்சனையிலேருந்தும் சால்வாகி வெளியே வருவேன், மறுபடியும் அந்த கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். சந்தோஷமாக தான் இருக்குது. குழந்தைங்களாம் பார்த்துட்டு ஏதோ அந்த வகையில் பரவாயில்ல. ஆனால் வேறு ஏதாவது ஒரு மன உளைச்சல், நம்ம பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவங்க பிரச்சனை அதை விட இருக்குது. எனக்கு தலைக்கு மேலே இருக்குது. அடுத்தவங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம ஃபேமிலி தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் தேவையில்லாத பிரச்சனை பண்ணால் அப்புறம் என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? தேவையோட அந்த காரணத்தோடு ஏதாவது ஒன்று நடந்து பரவாயில்ல. காரணமே இல்லாமல் ஒரு உப்புச்சப்புக்கு லாய்க்கு இல்லாததுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? ஒன்றும் பேச முடியல. ஓ எங்கள் பெரியம்மாவுக்காக எங்கள் பெரியப்பா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருந்தால் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அது ஒன்று தான் கவலை நம்மளுக்கு. அவரும் நல்லா இருக்கணும், பெரியம்மாவும் நல்லா இருக்கணும். அப்புறம் அவர் இல்லாத காலத்துக்கு எங்கள் பெரியம்மாவை நானே கூட்டிகிட்டு போய் பார்த்துக்குவோம். அது ஒன்றும் அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. அவர் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லபடியாக இருந்தாருன்னா எங்கள் பெரியம்மாவும் கொஞ்சம் நல்லா இருந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களும் பாவம் ஒருத்தராக கஷ்டப்பட முடியாது, நம்மளும் அங்கே இருக்கிறோம். இப்படி ப ஏதாவது கை கால் உடச்சிட்டு படுத்து கிடந்தா ரொம்ப சிரமம். அது ஒரு பக்கம். அப்போ முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதோ கொஞ்சம் ஆறுதலாக கமெண்ட் போடுறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கெல்லாம் சொல்லலை. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளுக்காக இவ்வளோ தூரம் ஆறுதலாக மெசேஜ் பண்ணுறீங்களே அப்படின்னு நினைக்கும் போது அந்த கவலையெல்லாம் பறந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்குது. அதாவது நம்ம இப்போ நம்ம கவலை யாராவதுகிட்ட கொட்டி தீர்த்துட்டோம்னா அவங்க ஏதாவது நாலு ஆறுதல் வார்த்தை சொன்னாங்கன்னா அதில் கொஞ்சம் அப்படியே ரிலீஃபாக மைண்ட் இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி தான், உங்களுக்கு எப்படின்னு தெரில. யாராவது கிட்ட என் ஃபுல்லாக என் பிரச்சனையை ஃபுல்லாக கொட்டி தீர்த்துட்டுனா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். காயத்ரியெல்லாம் வந்து அப்படி தான் என் பிரச்சனையை பூரா கொட்டிகிட்டு இருப்பேன். அது மாதிரி உங்ககிட்ட நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஆறுதலாக கமெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் எனக்கு திருப்தியாக இருக்கும். நீங்கள் பாசிட்டிவாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் ஆதரவுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஃபீலிங்ஸோடு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. கடவுள் துணை இருக்கார். கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு கடவுளை வேண்டிக்கோங்க. எல்லா பிரச்சனையிலேருந்து நம்மளும் வெளியே வந்துடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெரியம்மா வீட்டில் தான் இருக்கேன். ஈவினிங் தான் வீ ஊருக்கு கிளம்புவேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசுறதுன்னே தெரில எனக்கு. Bye friends.